எழுத்தாளர் திரைப்பட பாடலாசிரியர் திருமதி உமா சுப்பிரமணியன் அவர்களின் இணையர் திரு சோ சுப்பிரமணியன் அவர்களின் மணிவிழா 60. எழுத்தாளர் திரைப்பட பாடலாசிரியர் திருமதி உமா சுப்பிரமணியன் அவர்களின் இணையர் திரு சோ சுப்பிரமணியன் அவர்களின் மணிவிழா 60 மற்றும் உமா சுப்பிரமணியன் அவர்கள் எழுதியுள்ள மகளின் மகள் கவிதை நூல் வெளியீட்டு விழா சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் அருகே உள்ள அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு திரைப்பட பாடலாசிரியர் முன்னாள் அரசவை கவிஞர் முன்னாள் சட்டமன்ற மேலவை உறுப்பினருமான திரு முத்துலிங்கம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு பேராசிரியர் காரைக்குடி திரு எஸ் லோகநாதன் வரவேற்புரை நிகழ்த்தினார். திரைப்பட இயக்குநர் எஸ்.பி. முத்துராமன் அவர்கள் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து பாடலாசிரியர் உமா சுப்பிரமணியன் அவர்கள் எழுதியுள்ள மகளின் மகள் கவிதை நூலினை மேலாண் கூடுதல் காவல்துறை இயக்குநர் இருப்பு பாதை தமிழ்நாடு வனிதா ஐபிஎஸ் அவர்கள் நூல் வெளியிட வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் நிறுவன தலைவர் லயன் டாக்டர் இளைய கட்டபொம்மன் அவர்கள் நூலினை பெற்றுக் கொண்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இயக்குநரும் நடிகருமான K Bhagyaraj, Sindh master Jaguar Thangam, மனிதநேயர் சவாலிய கலைமாமணி டாக்டர் VG சந்தோஷம், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் TKS Elangovan, திரைப்பட பாடலாசிரியர் பேராசிரியர் மு. மேத்தா, கவிஞர் திரு காசிமுத்து மாணிக்கம், அதிமுக செய்தி தொடர்பாளர் ஆவடிக்குமார் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள், சினிமா நட்சத்திரங்கள், அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்டு எழுத்தாளர் திரைப்பட பாடலாசிரியர் திருமதி குமார் சுப்பிரமணியன் அவர்களின் இணையர் திரு சோ சுப்பிரமணியன் அவர்களின் மணிவிழா 60 காணும் அவர்களை வாழ்த்துவது பெரும் மகிழ்ச்சி. திருமதி உமா சுப்பிரமணியன் அவர்கள் எழுதியுள்ள மகளின் மகள் கவிதை நூலுக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்வதோடு ஒரு பெண்ணாக துணிச்சலோடு பல்வேறு போராட்டங்களை சந்தித்து இந்த நிலைக்கு வரும் அவர்களை பாராட்டு தெரிவிப்பது மட்டுமல்லாமல் அவர் இன்னும் பல பாடல்கள் எழுத வேண்டும் என பல நூல்களை படைக்க வேண்டும். அதற்கு அவருடைய கணவர் திரு சுப்பிரமணியன் அவர்கள் உறுதுணையாக எப்போதும் இருப்பார். உமா சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு சாதனை பெண்மணியாக உயர்ந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என மனதார வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
உமா சுப்பிரமணியம் ஒரு சிறந்த கவிஞராக விளங்குவதற்கு அவருடைய கணவர் சுப்பிரமணியம் அவர்கள் பல வகையிலும் உதவி செய்திருக்கிறார். உமா சுப்பிரமணியம் அவர்களுடைய கவிதை நூல்களில் ஒரு சில நூல்களை நானே வெளியிட்டிருக்கிறேன். வெளியீட்டு விழாவில் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வெளியிட்டிருக்கிறேன். சிறந்த கவிஞர், பெண்ணுரிமை போராளி. அவருடைய கவிதைகளிலே பெண்ணுரிமை போராட்டம், பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு கண்டனத்தை தெரிவிக்கக்கூடிய அளவிலே இருக்கும். எனக்கு என்ன ஒரு எண்ணம் என்றால், இந்த உலகத்திலேயே பெண்களுக்கு மரியாதை கொடுத்த ஒரு இடம் எது என்றால் தமிழ் பண்பாடு, தமிழர்கள் தான். ஒரு எடுத்துக்காட்டை சொல்கிறேன். உலகத்திலே ஒரு 7 மொழிகளை செம்மொழி என்று சொல்வார்கள். கிரேக்க மொழி, லத்தீன் மொழி, ஹீப்ரு மொழி, அரபு மொழி, வடமொழி, சீன மொழி, தமிழ் மொழி, இவையெல்லாம் உலகத்திலே 2000 ஆண்டு காலமாக நடைமுறையிலே பழக்கத்திலே இருக்கிற மொழிகள். இவற்றை செம்மொழி என்று சொல்வார்கள். இந்த 7 மொழிகளில் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே பல இலக்கியங்கள் இருந்தன. ஆனால் இந்த 7 மொழிகளில் தமிழ் மொழியில் மட்டும்தான் ஏறத்தாழ 50க்கும் மேற்பட்ட பெண்பாற் புலவர்கள் பாடல்கள் எழுதி அந்த பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. வேறு எந்த மொழியிலும் பெண்பாற் புலவர்கள் இல்லை என்றால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஆண் பெண் சமத்துவம் இங்கே இருந்தது. பெண்களின் அறிவை மதித்த சமுதாயமாக தமிழ் சமுதாயம் இங்கே இருந்தது என்பதற்கான எடுத்துக்காட்டாக அதை நான் பார்க்கிறேன். இடுக்கும் போராட்டத்திலே கவிஞர் உமா சுப்பிரமணியம் அவர்களுடைய கவிதைகள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த கவிதைகள் உருவாவதற்கு பக்க துணையாக இருந்தவர் திரு சுப்பிரமணியம் என்ற வகையிலே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒரு இணக்கமான வாழ்க்கையை வாழக்கூடிய தம்பதிகளாக இன்று இந்த 60வது ஆண்டிலே சுப்பிரமணியமும் அவருடைய துணைவியாரும் இருக்கிறார்கள். 100 ஆண்டு காலம் இப்படியே வாழுங்கள். அந்த நேரத்தில் வந்து வாழ்த்துவதற்கு நான் இருந்தேன் என்றால் கட்டாயமாக வந்து வாழ்த்துவேன் என்று சொல்லி எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த மணி விழாவில் என்னை அழைத்தமைக்கு உமா சுப்பிரமணியம் மற்றும் சுப்பிரமணியம் அவர்களுக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஒரு தமிழ் பற்றாளனராக இங்கே நான் தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கிறேன். இதுவரை 30க்கும் மேற்பட்ட புத்தக வெளியீட்டு நிகழ்வில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன் என்பது நான் வாழ்நாளில் பெற்ற சாதனையாக கருதுகிறேன். ஒரு புத்தகம் 100 மரத்துக்கு சமம். அத்தகைய நூல் வெளியீட்டு விழாவில் நான் கலந்து கொண்டுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. புரட்சி பாதையில் கை துப்பாக்கியை விட பெரிய ஆயுதங்களே புத்தகங்கள் என்று லெனின் சொல்லியிருக்கிறார். அதே போல நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி தந்து என்னை சந்திப்பவனே தலை சிறந்த நண்பன் என்று ஆபிரகாம் லிங்கன் சொல்லியிருக்கிறார். உலக வரைபடத்தில் உள்ள மூலை முடுக்கெல்லாம் போக விரும்புகிறாயா, ஒரு நூலகத்துக்கு செல் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு நூல் வெளியீட்டு விழா மற்றும் மணி விழாவிற்கு வந்து வருகை தந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மணமக்கள் இருவரும் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும். எப்படி அவர்களுடைய பேரம்பேத்தி எல்லாம் மேலே வந்து கேக் வெட்டினார்களோ அதே போல் 100வது ஆண்டு விழாவிற்கும் என்னை அழைக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை, கண்ணில் நல்ல அகுதூரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே என்று ஞானசம்பந்தர் பாடியதைப் போலே சிவனும் சக்தியுமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்ற சுப்பிரமணியன் உமா சுப்பிரமணியன் அவர்களே, அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள். அவர்கள் நூற்றாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் நலமோடும் வளமோடும் வலிவோடும் பொலிவோடும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அவர்கள் மட்டுமல்ல, இந்த மேடையில் இங்கே வந்திருக்கின்ற அடுத்து வாழ்த்த இருக்கின்ற இளமாறன், மாம்பழம் சந்திரசேகர், துரை வசந்தராசன் எல்லாருமே நூற்றாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
இந்த 80 ஆண்டு நடைபெற்ற அவர்களுக்கு இந்த 61 வயது நிரம்பிய ஆசீர்வாதம் தருகின்றேன். ஏனென்றால் அவர்கள் இன்னும் பல படிகள் ஏற வேண்டும்.